இந்தியாவின் மூன்றாவது பெரிய கட்சியாக இருந்த அதிமுக தற்போது ஒரு எம்பி கூட இல்லாத அளவுக்கு சோர்ந்து போயிருக்கிறது. முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அந்த கட்சியில் ஏற்பட்ட பல்வேறு குழப்பங்கள் தொண்டர்களை சோர்வடைய செய்தது. சசிகலா நீக்கம், டிடிவி தினகரன் வெளியேற்றம், ஓபிஎஸ் வெளியேற்றம் என முக்கிய தலைவர்கள் அடுத்தடுத்து எடப்பாடி பழனிசாமி தரப்பில் ஓரம் கட்டப்பட்ட தற்போது எடப்பாடிக்கு சிக்கல் முளைத்திருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக பதவியேற்ற பிறகு கட்சியும் அவரது கைக்கு வந்தது. ஆனால் கட்சியை சிறப்பாக நடத்தியது போல கட்சியை அவரால் கொண்டு செல்ல முடியவில்லை என்கின்றனர். அதாவது எடப்பாடி பழனிசாமி தலைமை பொறுப்புக்கு வந்த பிறகு சந்தித்த அனைத்து தேர்தல்களிலும் தோல்வியை மிஞ்சியிருக்கிறது. சட்டமன்ற தேர்தலில் கூட ஓபிஎஸ் இருந்தபோது 60 சீட்டுகளை ஜெயிக்க முடிந்தது. ஆனால் அதற்கு பிறகு கடந்த அனைத்து தேர்தல்களிலும் அதிமுக படுதோல்வியை சந்தித்தது. கிராமங்களில் வலுவாக இருக்கும் அதிமுகவால் ஒரு சில ஒன்றியங்களை கூட கைப்பற்ற முடியாமல் போனது தொண்டர்களை சோர்வடைய செய்திருக்கிறது. இந்த நிலையில்தான் அதிமுகவில் தற்போது மீண்டும் ஒரு விவகாரம் பூதாகரமாக்கி இருக்கிறது. அதாவது எடப்பாடி பழனிசாமி மீது ஒரு சில மூத்த நிர்வாகிகள் அதிருப்தியில் இருப்பதாகவும் இதன் காரணமாக தனித்தனியே கூட்டங்கள் நடத்தி வருவதாகவும் செய்திகள் வெளியாகின. நாடாளுமன்ற தேர்தலுக்கான ரிசல்ட் இன்னும் 2 வாரங்களில் வெளியாகிவிடும். ரிசல்ட்டை மையமாக வைத்து அனைத்து கட்சியினருக்கு ஜுரம் ஏற்பட்டு இருக்கும் நிலையில் அதிமுகவுக்குள் மட்டும் தலைமைக்கான போட்டி ஏற்படும் என்று திகில் கிளம்புகிறது. சீனியரான செங்கோட்டையனும் முன்னாள் அமைச்சர் வேலுமணியும் தலைமையை பெற காய் நகர்த்துவதாக நாள்தோறும் செய்திகள் கிளம்புகின்றன. ஆனால் இது திமுக பாஜகவின் அஜெண்டாக்களின் ஒன்று என்று வேலுமணி சமீபத்தில் விளக்கம் அளித்து வருகிறார். இருப்பினும் புகைச்சல் அடங்கியதாக தெரியவில்லை. தேர்தலுக்கு பிந்தைய அதிமுக எப்படி இருக்கும் என்பதுதான் கட்சிக்குள் ஹாட் டாபிக்காக இருக்கிறது. குறிப்பாக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் இபிஎஸ் மீது அதிருப்தியில் இருக்கிறார் என்ற செய்தி கட்சிக்குள் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியது. அம்மா மறைவுக்கு பிறகு முதல்வர் ரேஸில் செங்கோட்டையனும் இருந்தார். ஆனால் எல்லாவற்றையும் பின்னுக்கு தள்ளி இபிஎஸ் முதல்வராகிவிட்டார். அதே போல தற்போது கட்சிக்கு பொதுச் செயலாளராகிவிட்டார். இபிஎஸ் பொதுச் செயலாளர் ஆனதற்கு செங்கோட்டையன் பக்கபலமும் இருந்தது. ஆனால் அவரை தலைவராக ஏற்றுக்கொள்ளும் மனநிலையில் செங்கோட்டையன் இல்லை. ஏனென்றால் இபிஎஸ் சிலுவம்பாளையத்தின் கிளை செயலாளராக இருந்த போது செங்கோட்டையன் கொங்கு ஏரியாவின் அதிமுகவின் முகங்களில் ஒருவராக இருந்தார். அவர் எப்படி இபிஎஸ்ஐ தலைவராக ஏற்றுக்கொள்ளுவார்? செங்கோட்டையன் அதிருப்தியில் இருப்பதாக செய்தி வெளியான போது இது குறித்து விளக்கம் கொடுக்கும் விதமாக செங்கோட்டையன் பேட்டி கொடுத்தார். அப்போது கூட அதிமுக தொண்டர்களின் நெஞ்சங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கும் இயக்கத்துக்கு நான் தூணாக நின்று பணியாற்றுவேன் என்று விளக்கம் கொடுத்திருந்தார். ஆனால் இபிஎஸ் குறித்து அவர்தான் கட்சியின் தலைவர் என்று ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை. இதுதான் கட்சிக்குள் மேலும் புகைச்சலை அதிகரித்திருக்கிறது. மறுபக்கம் வேலுமணி தனது செல்வாக்கால் கட்சிக்குள் பல இரண்டாம் கட்ட தலைவர்களை கைக்குள் வைத்திருக்கிறார். இபிஎஸ் பொதுச் செயலாளர் ஆவதற்கு வேலுமணியின் பங்கு மிக அதிகம். அதனால் தான் வேலுமணி தலைவராக முயல்கிறார் என்று கிசுகிசுக்கப்படுகிறது. இந்த விவகாரம் வெளியான போதே அது குறித்து விளக்கம் கொடுத்திருக்கலாம். ஆனால் கிட்டத்தட்ட 10 நாட்கள் மௌனமாக இருந்துவிட்டு தற்போதுதான் விளக்கமே கொடுத்திருக்கிறார்.
இபிஎஸ் மீது கட்சிக்காரர்களுக்கு இருக்கும் ஒருமித்த குற்றச்சாட்டு என்னவென்றால், பொதுச் செயலாளரான பின்னர் முக்கிய முடிவுகளை எடுக்க இபிஎஸ் தயங்குகிறார், கட்சிக்குள் களை எடுக்க பயப்படுகிறார் என்பதுதான். அதற்கு உயிரோட்டம் கொடுக்கும் விதமாக எடப்பாடி எந்த முடிவு எடுத்தாலும் எங்களை கேட்டுதான் எடுப்பார் என்று வேலுமணி பேட்டியில் பேசியது கட்சிக்குள் புகைச்சலாக இருந்த விவகாரத்தை வெடிக்க செய்திருக்கிறது. இப்படி சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைக்காமல் அதை நீடிக்க செய்து கொண்டே இருப்பதுதான் தற்போது பிரச்சனையாகிக் கொண்டே செல்கிறது. உண்மையில் இபிஎஸ் இல்லாமல் வேலுமணி இல்லை, அதே போலதான் வேலுமணி இல்லாமல் இபிஎஸ் இல்லை. தற்போது இபிஎஸ் என்னும் பிராண்ட் அதிமுகவுக்கு தேவைப்படுகிறது. எனவேதான் அதை உடைக்க பாஜகவும் திமுகவும் முயலுகிறது. திமுகவுக்கு பலவீனமான அதிமுக தேவைப்படுகிறது. ஆனால் பாஜகவுக்கு அதிமுகவின் வாக்கு வங்கி தேவைப்படுகிறது. எனவேதான் அதை உடைக்க கடுமையாக வேலை செய்கிறார்கள். அதிமுக இல்லை என்றால் இபிஎஸ், வேலுமணி, செங்கோட்டையன் என யாருமே இல்லை. இது எல்லா சீனியர்களுக்கும் நன்றாகவே தெரியும். நாங்கள் அதை பாதுகாக்கவே போராடுகிறோம். ஆனால் இந்த தேர்தல் முழுக்க முழுக்க இபிஎஸ் கட்டுப்பாட்டில் தான் நடந்தது. இதில் ரிசல்ட் சரியாக அமையவில்லை என்றால் இபிஎஸ் முகத்துக்கு நேரே பல கைகள் உயரவும் வாய்ப்பிருக்கிறது என தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனிடையே தற்போது அதிமுகவில் மற்றொரு விவகாரமும் பேசு பொருளாக இருக்கிறது. முன்னாள் முதலமைச்சரும் கட்சியின் ஒருங்கிணைப்பாளராக தற்போது அதிமுக தொண்டர்கள் மீட்பு குழு என்ற ஒன்றை நடத்தி வரும் ஓ பன்னீர்செல்வம் மீண்டும் அதிமுகவுக்குள் வரப்போவதாக தகவல்கள் பரவி வருகிறது. மக்களவை தேர்தலில் வேஷ்டி பூசல் காரணமாக பல வேட்பாளர்கள் களமிறங்கவில்லை. இதனால் அதிமுக தேர்தலில் பின்னடைவை சந்திக்கும் என்பது தெரிந்ததுதான். எடப்பாடி பழனிசாமிக்கு தேர்தலுக்கு பிறகு எவ்வித கட்சி நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்வதில்லை. அதாவது ஆலோசனை உள்ளிட்ட விவகாரங்களில் தீவிரம் காட்டாமல் இருக்கிறார். எதுவாக இருந்தாலும் தேர்தல் முடியட்டும், அதன் பிறகு பார்த்துக் கொள்ளலாம். ஓபிஎஸ் வருவாரா என்பது சில வாரங்களில் தெரிந்துவிடும் என அவரது ஆதரவாளர்கள் கூறுகின்றனர்.